Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், மும்பை இந்தியன்ஸ் வர்சஸ் குஜராத் தெரிஞ்சிருக்கும். குஜராத் டைட்டன்ஸ் 6 ரன்ல ஜெயிச்சிட்டாங்க. Super fantastic match. Crowd full stadium full 90,000 பேர்கிட்ட இருந்தாங்க. நம்ம 3 தமிழ்நாடு பாய்ஸ் விளையாண்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்க. சாய் சுதர்ஷன், விஜய் சங்கர் அண்ட் சாய் கிஷோர். அண்ட் இவென்ச்சுவலி சாய் கிஷோர் தான் ரோஹித் சர்மா அவுட் பண்ணார். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லுவேன். ஏன்னா ரோஹித் சர்மா உங்களுக்கு தெரியும், ஃப்ரீ மைண்டோட விளையாடுறாரு, கேப்டன்சி பேர்டன் இல்லை, குயிக்காக அடிச்சார். 43 ball 43 runs off 29, 7 fours and 1 six, strike rate of 148. இந்தியாவோட கேப்டன் வர அவருக்கு. அண்ட் எந்த ஸ்டேஜ்லையும் ஹார்திக் அவரை டிஸ்கஸ் பண்ண மாதிரியே தெரியல. ஃபீல்ட் பண்ணும்போது நீங்கள் வேற கெய்க்வாட்லாம் பாருங்கள், ஜடேஜா கேப்டன் இருக்கும்போது கூட தோனி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. That was totally missing. And Rohit Sharma அவர் ஜாஸ்தி சாய் கிஷோர்லாம் விளையாண்டதில்லை, அதனால குட்டன் ரீட். அதுவும் left arm spinner, round arm action, round wicket வரும்போது டக்குன்னு ஒரு பால் உள்ள வரும், உள்ள வந்து எல்பிடபிள்யூ ஆகிட்டார். நீங்களே பார்த்துருப்பீங்க என்ன ஆச்சுன்னு. அதுதான் மெயின். போலிங்கில் டேர்னிங் பாயிண்ட் சாய் கிஷோர், பேட்டிங்கில் turning point Sai Sudharsan. Right. And preview கொஞ்சம் செக் பண்ணி பாருங்களேன். நான் சொன்னேன், இந்த captain should be automatic choice இந்த டீம், அவங்க தான் கேப்டனாக இருக்கணும் எப்போதும் நான் சொன்னேன். And fan support will be வைட்டல்னா fan support ஃபுல்லாக குஜராத்துக்கு தான். இவ்வளோக்கும் ஹார்திக் டாஸ் போடும்போது சொன்னார், என்ன நான் இங்கே தான் பிறந்து வளர்ந்தேன், இந்த க்ரௌடு தான் அவங்க தான் நான் விளையாண்டேன் அப்படி இப்படின்னு. இருந்தாலும் பூ பண்ணாங்க. அவர்கிட்ட பால் வரும்போதுல பூ க்ரௌடு கத்துது. அண்ட் நான் இதுவும் சொன்னேன், ஹார்திக் பாண்டியா லாஸ்ட் 6 மந்த்ஸ் விளையாடவே இல்லை, நோ காம்படிட்டிவ் கிரிக்கெட். திடீர்னு பேட்டு தூக்கிட்டு வந்தாலும் அவங்களால ரசல் மாதிரி, ஹென்ரி கிளாசன் மாதிரிலாம் விளையாட முடியாது. அச்சார் பார் ரசல் பார்த்தீங்களா எப்படி? ஸோ அதே மாதிரி எல்லாம் விளையாட முடியாது. பட் நீ இங்கே கேப்டன் விளையாடுறீங்க. பவுச்சர் கூட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாரு 4 நாள் முன்னாடி, சொன்னார், கேட்டாங்க நீ என்ன விளையாட விரும்புகிறேன்னு. ஏன் I'm allrounder, 4 over போடுவேன், I will like to be called as a ஃபினிஷர்னு சொன்னார். சொன்னீங்களே, இவர் வரும்போது 18.4 ஓவரில் தான் இவர் வராரு உள்ளே. It shows that negativity, நீங்கள் பயந்துட்டீங்கன்னு அர்த்தம். அதானே உண்மை. ஏன் மேலே வரல? குஜராத் டைட்டன் விளையாடும் போது 3ஆம் நம்பர் 4ஆம் நம்பர்லாம் வந்தார். ஈவன் மும்பை இந்தியன்ஸ்க்கு ரொம்ப தேவைப்படுறது அவர் மேலே அனுப்பார் ரோஹித் சர்மா 3 வருஷத்துக்கு முன்னாடி. குரூஷியல் ஃபினிஷர் 18.4, இவருக்கு மேலே இம்பாக்ட் பிளேயர் டேவிட் பிரேவிஸ், டிம் டேவிட்லாம் வராரு. இவர் தான் ஒரு ஆஸ் அ what நான் தான் முதல்ல சொன்னேன்ல ப்ரீவியில், ஆட்டோமேட்டிக் சாய்ஸ் இருக்கும். Is a bowler, 3 over 30 run, no wicket. Is a finisher, is a batsman, எங்கே வேணுமோ அங்கே அவர் மட்டும் தான் நிற்கிறா தெரியும். பின்னாடி பியூஷ் சாவ்லா இவங்களாம் தான் வரணும், நம்ம தான் ஸ்கோர் பண்ணணும்னு ஒரு 6 ஒரு 4 அடிச்சு அவுட் ஆகிட்டு வந்தார் கடைசி ஓவரில் 19 ரன்ல. அதுக்கப்புறம் எங்கே ஜெயிக்கிறது? கேப்டனே வந்து டிஃபென்சிவாக போனால் பேக் ஃபுட்டில். ரைட். அண்ட் கிளியர் ஃபேவரேட் நான் சொன்னேன் குஜராத் டைட்டன்ஸு. இன்னும் அடித்து சொல்லுவேன், ராஷித் கான் விளாண்டான்னு நான் ப்ரிவியூவில் சொன்னேன். If Rashid Khan play 75% Gujarat தான் ஜெயிக்கணும், அதான் நடந்தது. அண்ட் கேப்டன்சி மேட்டர்ஸ் அலாட். பாருங்க, சஞ்சு சாம்சன் காமிச்சார்ல, அவரும் கேப்டன் தான், எப்படி விளையாண்டாரு? 82 not out. KL ராகுல் கேப்டன் ட்ரை பண்ணார் நேற்று 50 runs, chasing 190 big, but still கேப்டனோட contribution where is it? And எப்போதும் நான் சொல்கிறதா, நெவர் திங்க் கிரிக்கெட் கப்பு ஒரு பிளேயராலெல்லாம் ஜெயிக்க முடியாது. ஹார்திக் பாண்டியா கொண்டு வந்தால் ஜெயிச்சிட முடியுமா? சுப்மன் கில்லோட கேப்டன்சியை பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ண 6 ரன்ல ஜெயிச்சதுக்கு. ஒமர் ஜாயின்றது வெரி குட் ஆல்ரவுண்டர், ஆப்கானிஸ்தான் நல்லா ஸ்பாட் பண்ணி எடுத்துட்டு வந்தாங்க பாருங்க நீ விளையாடணுன்ட்டுன்னு. Rashid Khan very important role பண்ணார்.
மிடில் ஓவரில் கண்ட்ரோல் பண்ணார். விக்கெட் இல்லைனாலும் 4 ஓவர் 24 ரன் என்னமோ, பட் வெட்டு பாலுங்க, அவுட் ஃபீல்டு வெட்டு. 8:30 மணி 9 மணிலேருந்து ஈரமாயிடுச்சு, பால் கிரிப் பண்ணவே முடியல. அவுட் ஃபீல்டு வெட்டு, அதில் போலிங் போகிற அவரும் 6 மாதம் கழிச்சு தான் வர்றாரு விளையாட. எப்படி போலிங் போட்டார் பாருங்க. ஏன்னா கான்ஸ்டன்ட்டாக டச்சில் இருக்காரு. டெஸ்ட் மேட்ச் விளையாடுறாரு, ஒன் ஹார்திக் அப்படி இல்லையே. நீங்கள் மனசு சொல்லும் சிக்ஸ் சிக்ஸ் அடிக்கணும்னு, ஒத்துழைக்கணும்ல body. Didn't. This is cricket. இது ஒன்று பாஸ்கெட் பால்ல ஒரே ஆளை நம்பி இருக்கிறது, நேராக போய் கூட தூக்கி போடுறதுக்கு. இது டீம் கேம். 11 பேரை எப்படி அணைச்சு கொண்டு போக போறீங்க? எம்எஸ் தோனி, ரோஹித் சர்மா 5 கப்பு ஏன் ஜெயிச்சாங்கன்னா they are good captains. Team அனுசரிச்சு கொண்டு இதோட பெரிய பெரிய டீம் இவங்க ரெண்டு பேரும் இருந்ததோடலாம் ஆர்சிபி பஞ்சாப்டா இருந்தது. எப்பவுமே கப்பு ஜெயிச்சது இல்லையா? They never had good captain. So அந்த இடத்துல நீங்கள் ஸ்டார்டிங்கில் சொதப்பல் தான் அது ஒரு கேப்டன்சியை. மேபி ஃபர்ஸ்ட் மேட்ச் தானே, போக போக பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. டீம் லேட் ஆர்டரில் ஸ்கோர் வேணும். 5 ஓவரில் 43 ரன் வேணும். இப்போ 2 ஓவரில் 43 அடிக்கிற காலம். Tim David, Hardik Pandya, Gerald Coetzee wicket எடுத்து ஈன்னு குதிச்சார்ல, என்ன குதிக்கிறீங்க நீங்கள்? விக்கெட்னா என்ன? சாய் கிஷோர் எடுத்தார்ல, அதான் விக்கெட்டு. பாலை உள்ளே கொண்டு வந்து டிசீவ் பண்ணி செகண்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸை வந்து எல்பிடபிள்யூ பண்ணிட்டாரு. Batsman was mesmerised. Coetzee எடுத்த விக்கெட்லாம் பாருங்க, டீப் மிட் விக்கெட்ல கேட்ச். அது போலோட திறமையே கிடையாது. அது பேட்ஸ்மேன் அடிக்க போய் ஒரு இன்ச்சு போனால் சிக்ஸ் போயிருக்கும். அதுக்கு இப்படி குதிக்க பேட்டிங்கில் குதிக்க வேண்டியதானே? என்ன ஆச்சு? 23 ரன் 17 பால் இந்த 3 பேரும் சேர்ந்து. அவங்க பாருங்க, மில்லர் ஆகட்டும், ராகுல் திவாட்டி ஆகட்டும், விஜய் சங்கர் ஆகட்டும், எப்படி கடைசியில் ஸ்கோர் பண்ணாங்கன்னு. And Rohit innings was very nice. But அவர் இருந்தால் ஜெயிச்சிருப்பாங்க. இட் ஹார்திக் கேட்டாங்க, ஆங்கர் கேட்டார் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனில், என்ன நினைக்கிறீங்க அந்த மேட்சை பற்றின்னு. Yeah, good to be back because this one stadium where you can enjoy and feel the அட்மாஸ்பியர்னு இவர் சொல்கிறார். அப்போ சிஎஸ்கே சேப்பாக்கில் வர க்ரௌடு, ஈடன் கார்டன் க்ரௌடு, சின்னசாமி க்ரௌடுலாம் என்ன க்ரௌடு இல்லையா? அது யார் சொல்கிறா? இவரே 6 மாதம் ஆச்சு மேட்ச் விளையாடி. என்னமோ இவர் டெஸ்ட் மேட்ச் விளையாடி 6 வருஷம் ஆகுது. ரஞ்சி மேட்ச் விளையாடல, சையத் முஷ்டாக் அலி விளையாடல. இவர் சொல்றாரு very happy, crowd atmosphere is super, they got a good match. தோத்துட்டேன் நீங்கள். உங்களை ஸ்டேடியத்தை பற்றி யாரும் கேட்கவே இல்லை. ஸ்டேடியத்தை பற்றி க்ரௌடை பற்றி சொல்லிட்டு இருக்காரு. அவங்க கேட்டால் ஏன் தோத்தான்னு கேட்குறாரு anchor. Stadium one ground where you enjoy. அதுக்கு என்ன சொல்கிறேன்னா, ப்ரெஷர் பேச முடியல, பேசுறதுக்கே ஒரு ஆர்ட். தோனியோட ஸ்பீச்சு, ரோஹித் சர்மா ஸ்பீச்சு, இவர் எங்கம்பிங்க, நீங்கள் கற்றுக்கணும் இதெல்லாம். இப்போ ட்ரேட் இன் பண்ணி வந்திருக்காங்கன்னா how to speak, press கான்ஃபரன்ஸில் என்ன பேசணும், you learn. இந்த மாதிரியா பேசுறது? இவர் பேசும்போது க்ரௌடு பூங்குது. அண்ட் என்னவோ போங்க. அண்ட் ரொம்ப நாளாக விளையாடலன்னா ரஸ்டியாக இருந்தால் அப்படி தான். அதுவும் 18.4ல் வந்து it showed that you went on to back foot. மேலே வந்துருக்கணும், முடியல. வந்திருந்தாலும் ஒன்றும் முடியல, இன்னும் எம்பாரசிங்காக இருந்திருக்கும். இது ஃபினிஷர்னு சொன்னால் ஃபினிஷ் பண்ண முடியாமல் பியூச் ஆலாட்டா நீ அடிப்பான்ட்டு வந்துட்டார் அவர். அவ்வளோதான். கில்லோட கேப்டன்சி சூப்பர். எங்கே சொல்கிறேன்னா ஸ்பின்னரை கரெக்டாக யூஸ் பண்ண பார்த்தீங்களா, ராஷித் கானையும் சாய் கிஷோர்லையும் மிடில் ஓவர். நான் சொல்லுவேன் எப்போ 7 to 15 over middle over is very important. Wicket எடுக்கனாலும் they contain. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் 160 தான் நம்ம டிஃபெண்ட் பண்ணுறோன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க போலிங் போட்டுட்டு இருந்தாங்க. வெட்டு பால்ல போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கரெக்டான நேரத்தில் Mohit Sharma, Umesh Yadav experience count. This what I say. கன்ஸ்டன்ட்டாக அவங்களாம் ரஞ்சி விளையாடிட்டு இருக்காங்க. உமேஷ் யாதவ், மோஹித் சர்மானால பார்த்தீங்களா, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு விக்கெட் எடுத்தது. That shows ஃபீல்டில் என்ன பண்ணணும்னு. குஜராத் பேட்டிங் பண்ணும்போது 50 பார்ட்னர்ஷிப்பே இல்லை, ஹையஸ்ட் தேர்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் 40 ரன். பிரமாதமாக விளையாண்ட சாய் சுதர்ஷனுக்கு மேன் ஆஃப் the match கொடுத்தாங்கன்னா என்ன அர்த்தம்னா, அந்த விக்கெட்டில் விளையாடுறது ரொம்ப கஷ்டம். அதில் அவர் ஸ்கோர் பண்ணதுனால தான் அவருக்கு மேன் ஆஃப் the match. அவரே நான் சர்ப்ரைஸ் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனில் பேசும்போது. லாஸ்ட் 5 ஓவரில் 36 தான் எடுத்தாங்க. அவங்களுக்கு மும்பைக்கு லாஸ்ட் 5 ஓவர் 43 எடுக்கணும், அவங்க 37 தான் எடுத்தாங்க பாருங்க. பட் பேட் ஸ்டார்ட் சேஸ் பண்ணும்போது இஷான் கிஷன் 0ல் அவுட் ஆயிட்டாரு. ரோஹித் மட்டும் தான் 43 ஃப்ளூயண்ட்டாக ஸ்வீப் பண்ண போய் தான் எல்பிடபிள்யூ விளையாண்ட சாய் கிஷோர் ரிசீவ்டு இந்த ஏர் ரவுண்ட் ஆஃப் ஆக்ஷன்னால அது ஒன்று. நமன் தீர்னு ஒருத்தர் ஒன் டவுன் வந்தார். அவர் வந்து புது பிளேயரு, யாருன்னு அவர் நல்லா விளையாண்டார் நேற்று. 10 பால்ல 20, 200 ஸ்ட்ரைக் ரேட்ல 3 4 1 6. அவர் யாருன்னு கேட்பீங்க. அவர் வந்து பஞ்சாபுக்கு விளையாடுற ரஞ்சி ட்ராஃபி ரீசெண்டாக 2 100 டெஸ்ட் வந்திருக்காரு ரஞ்சி ட்ராஃபி. நான் எப்போதும் சொல்றது இதுதான், டொமஸ்டிக் விளையாடு, டொமஸ்டிக் விளையாடுன்னு. சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபி இப்போ முடிஞ்சதில் 192 ஸ்ட்ரைக் ரேட் வருது பேட்டிங்கில் சொல்கிறேன். 8 விக்கெட் வரை எடுத்தார். Is good allrounder also. Suryakumar இன்ஜுரினால அவருக்கு சான்ஸ் கிடச்சிது. இவ்வளோக்கு 20 லட்சம் பேஸ் ப்ரைஸில் தான் எடுத்து வச்சாங்க. நீங்கள் ட்ரேட் எல்லாம் பண்ணி ஒன்றுமே பண்ண முடியல. சாய் சுதர்ஷன் 45, சுப்மன் கில் 31, ராகுல் திவாட்டியா 22. Bumrah you showed his class, is too good, நமக்கு தெரியும். அவர் எக்கனாமி ரேட் பாருங்க 3.50 தான் நேற்று. 3 விக்கெட் 14 ரன்ல. கோட்ஸி ஒரு 2 விக்கெட் எடுத்தார். ஹார்திக் பாண்டியா 3 ஓவர் 30 ரன்ஸ், 7 போரை யூஸ் பண்ணார். 3 ஓவர்சீஸ் யூஸ் பண்ணி இம்பாக்ட் பிளேயரை விளையாட வைக்கலாம், அதெல்லாம் யோசிச்செல்லாம் கரெக்ட் தான். சஞ்சு சாம்சன் மாதிரி எக்ஸிக்யூட் பண்ண முடியல. 20 ஓவர் உமேஷ் யாதவ் 20 இவ்வளோக்கு லாஸ்ட் ஓவர் 19 வேணும். ஹார்திக் பாண்டியா ஃபர்ஸ்ட் பால்ல 6, அவுட் சைட் ஆப்ஷன் எடுத்து கொடுத்தா அடிப்பார். நான் எப்பவும் சொல்லுவேன் பளிச்சுன்னு, don't give width, wicket wicket கழுத்துக்கிட்டே எப்படி போட முடியாது. 2 பவுன்சர் ஹெல்ப்டு கழுத்துக்கிட்ட வந்தது, டச்சில் இல்லை. அவர் டக்குன்னு புல் பண்ணார், மிஸ் ஹிட் ஆச்சு, லாங்கல்ல புடிச்சிட்டாங்க கிளம்பு நீ அப்படின்ட்டுன்னு. குரூஷியல் டயத்தில் அவுட் ஆகிட்டு போயிட்டார். ஒரு 6 ஒரு 4 அடிச்சிட்டிங்க, 9 ரன் வேணும் 4 பாலில், அவுட் ஆகிட்டு போயிட்டார். பியூச்சாவில் என்ன பண்ணுவார் பாவம், அவரெல்லாம் நம்ம ப்ளே பண்ண முடியாது. அண்ட் மொத்தத்தில் இதான் இன்றைக்கி ஆர்சிபி வர்சஸ் பஞ்சாப் அது பார்க்கணும், முடிஞ்சிருக்கும். Crowd got money's worth, home team ஜெயிச்சிச்சு. இதுதான் நடந்தது. கடகடன்னு அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எங்கே தோத்தாங்க? டூ அர்லி தான், we not writing off, but the manner you lost. ஏன்னா நான் 39 ஓவர் வரைக்கும் மேட்ச் உங்கள் கையில் இருந்தது, கடைசி ஓவரில் வந்து அவங்க ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. This is where captain, இவ்வளோ கேப்டன் க்ரீஸ் உள்ள இருக்கீங்க, வெளிலேருந்து கொஞ்சம் சவுண்ட் கொடுக்குறதில்ல. Captain was in the crease and you messed it up, அப்படி தான் சொல்ல முடியும். சூரியகுமார் இல்லாத தெரியுது இல்லை இப்போ ஒரு man how much difference he makes பாருங்க மிடில் ஆர்டரில். ரைட், கிவ் your valuable comment. சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.